பிறந்தநாள் இது ஒரு குடும்பக்கதை. அன்று இரவு காலையில் வீட்டை விட்டு சென்ற மகன் சதீஷை காணாமல் வீட்டு வாசலில் அமர்ந்திருந்தாள் மீனாட்சி. அப்பா இல்லாத பையன்னு செல்லமாக வளர்ந்துட்டான். அம்மா மீனாட்சியின் ஒரே மகன் சதீஷ் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். அம்மா மீனாட்சி வீட்டு வேலை செய்து மகனை படிக்க வைத்தாள். மகன் மீது அளவு கடந்த பாசம். அதுபோலத்தான் சதீஷுக்கும் அம்மா மீது பாசம். படித்தவரை அவனுக்கு அம்மா மட்டுமே உலகமாக தெரிந்தாள். படிப்பை முடித்து வெளி உலகம் சென்ற பிறகு அம்மா மீதான கவனிப்பு குறையத் துவங்கியது. தற்போது அரசியல் கட்சி ஒன்றில் இளைஞர் அணி துணைச் செயலாளர் பதவியில் உள்ளான் சதீஷ். இன்று காலையில் அவன் இருக்கும் கட்சித் தலைவரின் பிறந்த நாள் என்பதால் காலையில் வீட்டை விட்டு சென்றவன் இதுவரை வீடு திரும்பவில்லை. சதீஷ் வண்டி வரும் சப்தம் வீட்டின் அருகில் நிறுத்தினான். அம்மா மீனாட்சி அவனை பார்த்ததும் முகம் மலர்ந்தாள். வாப்பா சதீஷ், என்னப்பா இவ்வளோ நேரமா, சாப்பிட்டியா என்று அவன் மீது அக்கறையில் கேட்டாள் மீனாட்சி. மகன் சதீஷோ அம்மாவின் பேச்சை காதில் வாங்காமல் உள்ளே நுழைந்தான். சதீஷின் செல்போன் சினுங்கியது. சொல்லுங்கண்ணே. ஆமாமா, இன்னைக்கு தலைவர் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடி முடிச்சாச்சு. எல்லோருக்கும் பரிசு, சாப்பாடு, அப்பா எல்லாம் தாராளமாக பண்ணியாச்சு. தலைவர் ரொம்ப சந்தோஷப்பட்டதா மாவட்டம் சொன்னார். நமக்கு அது போதும். இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னே. தலைவர் என் பெயரை சொல்லி நன்றி சொல்லியிருக்காரு. இதை விட வேற என்ன வேணும்? சாதாரண தொண்டன் பெயரை ஒரு தலைவர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி சந்தோஷம் என் வாழ்க்கையில் கிடைக்குமா என்ன என்று தொடர்ந்து தலைவர் பற்றியும் கட்சி பற்றியும் புகழ் பாடிக்கொண்டிருந்த உரையாடல் ரொம்ப நேரம் நீடித்தது. அம்மா அவனிடம் பேச வருவதை கண்டுகொள்ளாமல் இருந்தான் சதீஷ். சில நிமிடங்களுக்கு பின் செல்போன் உரையாடல் நின்றது. என்னம்மா ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு இருந்த? நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் தெரியுமா இன்னைக்கு. இன்னைக்கு என் தலைவர் பிறந்தநாள், மறக்க முடியாத நாளுமா என்று கூறினான். இல்லைப்பா, சாப்பிட்றியான்னு கேட்டேன் என்று அம்மா மீனாட்சி கூறினாள். இல்லைம்மா, நீ சாப்பிடு, நான் சாப்பிட்டேன். இன்னைக்கு மனசும் வயிறும் ரொம்ப நிறைஞ்சிருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கம்மா என்று கூறினான் சதீஷ். அம்மா மீனாட்சியின் முகம் மாறியதைக் கண்ட சதீஷ், என்னம்மா என்னாச்சு? இப்போ என்ன நான் சாப்பிடணும் அவ்வளோதானே? என்ன சாப்பாடு செஞ்ச? கொஞ்சம் போட்டு கொண்டு வா, உனக்கும் போட்டு கொண்டு வா, ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்லாம் என்று கூறினான். உடனே முகம் மலர்ந்தாள் அம்மா மீனாட்சி. தட்டில் சாப்பாடுடன் வந்தாள் மீனாட்சி. தட்டில் கேசரி மற்றும் பிரியாணி இருந்தது. அதனை கண்டதும், இன்னைக்கு என்னம்மா விசேஷம், கேசரி செஞ்சிருக்க, பிரியாணிலாம் செஞ்சிருக்க என்றான் சதீஷ். இன்னைக்கு அம்மா பிறந்த நாள் தம்பி, மறந்துட்டியா? இல்லை அம்மா என் வாயால் சொல்லணும்னு நீ காத்துக்கிட்டு இருக்கியா? வருஷா வருஷம் அம்மா பிறந்த நாளுக்கு சேலை வாங்கி தருவல்ல, கோவிலுக்கெல்லாம் கூட்டிக்கிட்டு போவ, அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவ. இன்னைக்கு நைட் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அம்மா பிறந்த நாளுக்கு ஒரு வாழ்த்து கூட நீ சொல்லலையே ஐயா என்று அம்மா மீனாட்சி ஏக்கமாக மகன் சதீஷிடம் கூறினாள். சற்றென்று அம்மாவின் பிறந்தநாளை மறந்து போயிட்டோமே. கட்சித் தலைவர் பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாட தெரிந்த நமக்கு பெற்ற தாயின் பிறந்தநாளை மறந்து பெரிய தவறுதானே. இன்றைய நாள் முடிய இன்னும் சில மணி நேரம்தான் இருக்கிறது. அம்மாவிற்கு என்ன பரிசு தர என்று சதீஷின் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அம்மாவை கட்டி அணைத்து கண் கலங்கினான். அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டான். மகனின் தவறுகளை மன்னிப்பவள் தானே அம்மா. மன்னித்தாள் மீனாட்சி. அம்மாவின் பிறந்த நாளுக்கு தன் மன்னிப்புடன் கலந்த கண்ணீரை பரிசீலித்துக் கொண்டிருந்தான் சதீஷ். நம் குடும்பத்தாரின் பிறந்த நாள், கல்யாண நாள், முக்கியமான நாட்கள் அன்று அவர்களுக்கு முடிந்தவரை நேரில் வாழ்த்து சொல்லுவோம். செல்போன் மூலமாகவாவது வாழ்த்து தெரிவிப்போம். நாம் தெரிவிக்கும் வாழ்த்து அவர்களை மகிழ்விக்கும் என்ற உண்மையுடன்.